கடந்த இரண்டு மாதங்களாக நடந்து வந்த இந்தியாவின் பதினெட்டாவது மக்களவைத் தேர்தலுக்கான வாக்குப்பதிவு முடிவடைந்த நிலையில் இந்த தேர்தலின் முடிவுகள் ஜூன் நான்காம் தேதி நாளை வெளியாகவிருக்கிறது. இந்த நிலையில் கடந்த சனிக்கிழமை வாக்குப்பதிவுக்கு பிந்தைய ஊடகங்களின் கருத்துக் கணிப்பு முடிவுகள் வெளியானது. இதில் பெரும்பாலான ஊடகங்கள் பாஜக தனிப்பெரும்பான்மையாக வெற்றி பெற்று மீண்டும் ஆட்சியமைக்கும் என்றும் கூட்டணியாக முன்னூற்று ஐம்பதுக்கும் மேற்பட்ட இடங்களை வெல்லும் என்றும் தெரிவித்திருக்கின்றன. அதேபோல் எதிர்க்கட்சிகளின் இந்தியா கூட்டணி கிட்டத்தட்ட நூற்று ஐம்பது இடங்கள் பெறும் என்றும் எந்த கூட்டணியிலும் சேராத மற்ற கட்சிகள் கிட்டத்தட்ட நாற்பது இடங்கள் பெறும் என்றும் கருத்துக்கணிப்பு முடிவுகள் தெரிவிக்கின்றன. இந்த கருத்துக்கணிப்பு முடிவுகள் குறித்து தனியார் செய்தி நிறுவனத்துக்கு மேற்கு வங்க முதல்வர் மம்தா பானர்ஜி அளித்த பேட்டியில் இரண்டாயிரத்து பதினாறு, இரண்டாயிரத்து பத்தொன்பது, இரண்டாயிரத்து இருபத்தோராம் ஆண்டுகளில் நடந்த இதே போன்ற கருத்து கணிப்புகள் எவ்வாறு நடத்தப்பட்டன என்பதை பார்த்தோம். அந்த கணிப்புகள் எதுவும் உண்மையாகவில்லை. இரண்டு மாதங்களுக்கு முன்பு டிஆர்பிக்காக சிலர் வீட்டில் இருந்தபடியே கருத்து கணிப்புகள் தயாரித்திருக்கிறார்கள். எனவே அவற்றுக்கு எந்த மதிப்பும் இல்லை. பாஜக இந்த தேர்தலை கையாள முடியாமல் தவித்த விதமும், ஒரு கட்டத்தில் முஸ்லிம்கள் எஸ்சி, எஸ்டி மற்றும் ஓபிசி இட ஒதுக்கீட்டை பறிப்பதாக பொய்யான பிரச்சாரத்தின் மூலம் பரப்பியதையும் பார்த்தோம். அதே நேரம் சிபிஐ எம் காங்கிரசும் மேற்கு வங்க பகுதியில் பாஜகவுக்கு உதவியது என்று நான் நினைக்கிறேன். மம்தா பானர்ஜி, அகிலேஷ், தேஜஸ்வி, ஸ்டாலின், உத்தவ் தாக்கரே ஆகியோர் அவர்கள் பகுதியில் சிறப்பாக செயல்படுபவர்கள். ஒவ்வொரு மாநில கட்சிக்கும் சொந்த மரியாதை இருக்கிறது. மாநில கட்சிகள் எல்லா இடங்களிலும் சிறப்பாக செயல்பட்டிருக்கின்றன. C B I M தலையிடாவிட்டால் அகில இந்திய அளவில் ஆட்சியமைக்க எந்த தடையும் இருக்காது என்றே நினைக்கிறேன்.
One election, one party, one leader. আর শিক্ষক শিক্ষিকাদের বলবো, আজকে ছাব্বিশ হাজার ছেলে মেয়েদের চাকরি খেয়ে নেওয়ার প্রতিবাদে কোনো শিক্ষক শিক্ষিকা একটি ভোটও সরকারি কর্মচারী থেকে শুরু করে আর বিজেপিকে দেবেন না, সিপিএম কংগ্রেসকে দেবেন না।
ஆட்சியமைக்க எல்லா கட்சிகளுடன் ஆலோசித்த பிறகு எங்களையும் அழைத்தால் செல்வோம். மற்ற மாநில கட்சிகளையும் அழைத்துச் செல்வோம். எனவே தேர்தல் முடிவுகள் முதலில் வெளிவரட்டும். நான் முன்பு கட்சியின் மாநில தலைவராக பொறுப்பேற்ற போது மேற்கு வங்க நாடாளுமன்ற தேர்தலில் இருபத்தைந்து இடங்களை தாண்டி விடுவோம் என்று சொன்னேன்.
এরা চাকরি খেয়ে নিচ্ছে, আপনার ভবিষ্যৎ খেয়ে নিচ্ছে। কে জানে কাল আবার চাকরি খাবে। এরা যত তাড়াতাড়ি বিদায় নেয় তত মঙ্গল, দেশের মঙ্গল।
ஆனால் என் கட்சியைச் சேர்ந்த பலரும் கூட அதை நம்பவில்லை. ஆனால் நான் கூறியது நடந்தது.
এরা কোর্ট কিনে নিয়েছে, সিবিআই কিনে নিয়েছে।
இப்போதும் பத்திரிகையாளர்களும் மாநில
আমি
West Bengal Chief Minister Mamata Banerjee accusing the centre of buying the court after the Calcutta High Court cancelled twenty-six thousand jobs and asked the
மக்களும் நாங்கள் மேற்கு வங்கத்தில் இருபத்தைந்து இடங்களுக்கு மேல் பெறுவோம் என்று நம்புகிறார்கள். அதுதான் நடக்கும் எனக் குறிப்பிட்டிருக்கிறார்.